அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும்போது ஓதும் துஆ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். இப்போ வாங்க நம்ம ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும்போது ஓதும் துஆ வந்து பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅவ் வருஸ்கவ் வாஷிஅவ் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தாஇன். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅவ் வருஸ்கவ் வாஷிஅவ் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தாஇன். பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் பலன் தரும் கல்வியையும் தாராளமான உணவையும் எல்லா நோய்களிலிருந்து சுகத்தையும் உன்னிடத்தில் வேண்டுகிறேன் அப்படின்றது தான் இந்த துவாவிற்கான பொருள். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம எல்லாருமே ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு துவாவை ஓதிட்டு அதுக்கப்புறமா ஜம்ஜம் தண்ணீர் குடிப்போம். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அருமையான கருத்தோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.